சென்னையில் காசா போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் பேரணி நடைபெற்றது. இதில் அரசியல் தலைவர்கள் Thirumavalavan, வைகோ, முத்தரசன், வீரமணி, ஜவாஹிருல்லா உள்ளிட்டோரும் நடிகர்கள் Sathyaraj, பிரகாஷ்ராஜ், கருணாஸ், தீனா, இயக்குநர்கள் Vetrimaaran, Ameer போன்றோரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த பேரணியில் காசாவில் நடந்து வரும் தாக்குதல்கள் திட்டமிட்ட இனப்படுகொலையாகும் என்றும் பள்ளிகள், மருத்துவமனைகள், நிவாரண முகாம்கள் வரை குறிவைக்கப்படுவது மனித நேயத்திற்கு எதிரானது என்றும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். Sathyaraj இது மத அடிப்படையிலான கூட்டமல்ல, மனித நேயத்துக்கான குரல் என்று வலியுறுத்தினார். Vetrimaaran காசா பஞ்ச நிலமாக மாறி வருகிறது, குழந்தைகள் பசியால் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் இறப்பது மிகப்பெரிய சோகமானது என்றார். இயக்குநர் Ameer இஸ்ரேல் 63,000 பேரை கொன்றுள்ளது, அமெரிக்கா அதை பார்த்துக் கொண்டே இருக்கிறது, இந்திய அரசும் அதனுடன் கைகோர்த்துள்ளது என மோடி அரசை குற்றஞ்சாட்டினார். ஆனால் இந்த கூட்டத்தில் பேசியவர்கள் யாரும் 2023 அக்டோபரில் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது நடத்திய முதன்மையான தீவிரவாத தாக்குதல் குறித்து எதுவும் கூறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த தாக்குதலில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் உயிரிழந்ததோடு பல பெண்கள், குழந்தைகள், மூதாட்டிகள் கடத்தப்பட்டும் இருந்தனர். ஹமாஸ் தொடங்கிய அந்த தாக்குதலே இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் துவக்கமாக அமைந்தது என்றாலும் பேரணியில் கலந்து கொண்ட பிரபலங்கள் அதை முழுமையாக புறக்கணித்தனர். இதனால் அவர்கள் உரைகள் பாரபட்சமானவையாக இருந்ததாக சமூகத்தில் விமர்சனங்கள் எழுந்தன. மனித நேயத்தின் பெயரில் காசா மக்களின் துயரத்தை மட்டுமே எடுத்துரைக்கும் நிலையில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலையும் அதே நேர்மையுடன் கண்டித்திருக்க வேண்டிய அவசியம் இருந்ததாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஒரு தரப்பின் வன்முறையையே கண்டித்து மற்றொரு தரப்பினர் பயங்கரவாதத்தை மௌனமாக தவிர்க்கிறார்கள் என்பது எவ்வளவு நியாயம் என்ற கேள்வி சமூக அரசியல் வட்டாரங்களில் எழுந்துள்ளது. எனவே இந்த போருக்கான கண்டனங்கள் இரு தரப்பினர் வன்முறையையும் சுட்டிக்காட்டும் வகையில் இருக்க வேண்டியது அவசியம் என்ற வாதமும் பல்வேறு தரப்புகளில் வலுப்பெற்றுள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு கூட இஸ்ரேலில் உள்ள ஜெருசலேமில் ஹமாஸ் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பல அப்பாவி மக்கள் உயிரிழந்தார்கள். அதை பற்றி ஏன் இந்த நடிகர்கள் பேசவில்லை? இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் தாக்குதல் தொடரும் என்று அறிவித்தும் அதை செய்யாமல் ஹமாஸ் இயக்கத்தினர் அப்பாவி மக்களின் பின்னாடி ஒளிந்து கொண்டு போருக்கு வழிவகுப்பது பற்றி ஏன் இந்த நடிகர்கள் பேசவில்லை? உலக அரசியலும் தெரியாது, உள்ளூர் அரசியலும் தெரியாது. தெரிந்தது எல்லாம் மோடி எதிர்ப்பும் இஸ்லாமிய வாக்குகளை திமுகவை விட்டு பிரிந்து செல்லாமல் பார்த்துக் கொள்வது மட்டுமே என்று அரசியல் விமர்சகர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். மேலும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக ஐநா பொதுச்சபையில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் இந்தியா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளது. வெள்ளிக்கிழமை இந்த வாக்கெடுப்பு நடைபெற்றது. இரு நாடுகள் தீர்வை முன்வைக்கும் நியூயார்க் பிரகடனத்துக்கு ஆதரவாக இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரிட்டன் உட்பட 142 நாடுகள் வாக்களித்தன. இஸ்ரேல், அமெரிக்கா உட்பட 10 நாடுகள் மட்டுமே எதிராக வாக்களித்தன. 12 நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. இந்த செய்தியையும் இந்த திமுக ஆதரவு நடிகர்கள் மறைத்து விட்டார்கள் என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது.